கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். ஏசப்பா கிட்ட போய் எனக்கு என்னதான் கிடைச்சு, என்னைக்குமே நான் பிரசங்கம் கேட்கிறேன், அவருடைய வார்த்தைகளை தியானிக்கிறேன், என்னுடைய பிரச்சனை தீர்ந்த மாதிரி இல்லையேன்னு சொல்லிட்டு நிகழ்காலத்துல நடக்கிற பிரச்சனைகளை குறித்து சிந்தித்து புலம்பிக் கொண்டிருக்கிற அநேகரை கவனித்திருக்கிறேன். வேதம் ஒரு காரியம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனம் சொல்லுகிறது, மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேற சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக சோதிப்பதற்கு உங்களை இடம் கொடுக்காம அந்த சோதனையிலிருந்து தப்பிக்கும்படியான வழிகளையும் அவர் உண்டாக்குகிற தெய்வமாக இருக்கிறார் என்று அந்த வசனம் சொல்லுகிறது. அன்புக்குரியவர்களே, என்னைக்குமே சோதனையில இருக்கிறேன் அப்படின்னு புலம்புறீங்க இல்லையா? மனிதனுக்கு வருகிற சாதாரணமான சோதனை தான் அவர் நமக்கு கொடுக்கிறார். அந்த சோதனை நம்முடைய பக்கத்துல வருகிற பொழுது நமக்கு மிகுந்த வேதனையை கொடுக்கிறது, ஒத்துக்கிறேன். ஒரு தோல்வி, ஒரு ஏமாற்றம், ஒரு அவமானம், ஒரு நெருக்கடிகள் வருகிற பொழுது நம்மளால் அதை தாங்கிக் கொள்ள முடியல. அந்த நேரத்துல நம்ம தேவனை குறை சொல்வது நியாயமா என்று கேட்டால் நியாயம் அற்ற ஒரு காரியம். ஏனெனில் சற்று நிகழ்காலத்துல இருக்கிற பிரச்சனைய கொஞ்சம் மறந்துட்டு திரும்பி பாருங்க, உங்க வாழ்க்கைய கடந்து வந்த பாதைகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. எத்தனை நன்மைகளை கர்த்தர் செய்திருப்பாரு. நம்முடைய பலவீனத்துல சுகம் கொடுத்திருப்பாரு, ஆபத்துல நம்மை தப்புவித்திருப்பாரு, பாதுகாத்திருப்பாரு. பலவிதமான இழப்புகள் மத்தியில அவர் நம்மளை தூக்கி விட்டிருப்பாரு. எத்தனையோ விதமான போராட்டங்கள் வந்த பொழுது அவர் நமக்கு கை கொடுத்திருப்பாரு, வாழ்க்கையை கொடுத்திருப்பாரு, பிள்ளைகளை கொடுத்திருப்பாரு, வேலைகளை கொடுத்திருப்பாரு. எத்தனையோ காரியங்களை நம்ம உட்கார்ந்து நிதானமா யோசித்து பார்த்தால் அநேக நன்மைகள் தேவன் நமக்கு செய்திருப்பார். அதே நேரத்துல இந்த நொடி வரலும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் இல்லையா, அது கூட அவர் நமக்கு கொடுக்கிற நன்மை. ஆனா நம்ம என்ன செய்கிறோம் என்றால், தேவன் செய்த நன்மைகளை மறந்து, அவர் நமக்கு கொடுத்த எல்லா விதமான காரியங்களை மறந்து பிரச்சனையை மட்டும் முன்னால வச்சு புலம்பிக் கொண்டிருக்கிறோம், தேவனை முறுமுறுத்து கொண்டிருக்கிறோம். பிரச்சனை இருக்கு, தேவனிடம் ஒப்பு கொடுக்கணும், அவர் அதை பார்த்து கொள்வார், நிச்சயமாக ஒரு வழியை உருவாக்குவார். அதே நேரத்துல அந்த பிரச்சனைக்கு ஆண்டவர் தான் காரணம், எனக்கு ஆண்டவர் என்னுடைய ஜெபத்தை கேட்கல, என்னுடைய காத்திருப்பு அவர் கவனிக்கல, நான் அவரை தானே நம்பி இருக்கேன்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, தேவனை முறுமுறுக்க கூடாது. ஆண்டவர் எனக்கு ஒண்ணும் செய்யலையேன்னு குறை சொல்லக்கூடாது. அப்பா கிட்ட உரிமையா கேட்கலாம், அப்பா நான் எவ்வளவு பாரப்படுறேன், கஷ்டப்படுறேன், எனக்கு ஒரு உதவி பண்ணுங்க, நீங்க கொடுக்காம எனக்கு வேற யாரப்பா இதை செய்ய முடியும்னு உரிமையா போய் கேட்கறது வேற. ஆனா ஆண்டவர் எதுவுமே செய்யாதது போல நம்ம பிரச்சனையை மட்டும் பாக்குறோம், அவர் செய்த நன்மைகளை மறக்கிறோம். ஒரு வேத வசனம் இருக்கு இல்லையா, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, ஒன்றல்ல இரண்டல்ல ஒன்றை கூட மறக்க கூடாது என்று. கேட்கிற என் அன்பு ஜனமே, சோதனை இருக்கிறது என்றால் அதை தப்புவிப்பதற்கான வழி நிச்சயமாக இருக்கும். அவரை நம்பி வந்த எந்த பிள்ளைகளையுமே அவர் பிசாசுக்கு ஒப்பு கொடுக்கிறவர் அல்ல, தோற்று போக வைக்கிறவர் அல்ல, அவங்க அப்படியே போகட்டும் என்று விட்டு விடுகிறவர் அல்ல. நம்மை பக்குவப்படுத்தி நம்மை அதிலிருந்து வெளியே கொண்டு வருவதற்கான ஒரு வழி அவர் நிச்சயமாக வைத்திருப்பார். அதனால கொஞ்ச நாட்கள் அப்படியே நீண்டு போய் கொண்டே இருக்கிறது என்பதற்காக தேவன் மறந்துட்டாரு, அவர் கைவிட்டுட்டாரு, அவர் இனி நம்மளை வாழ வைக்க மாட்டாரு என்ற அர்த்தம் கிடையாது. சோதனையை சகித்து கொள்ளுங்க, கொஞ்சம் பொறுத்து கொள்ளுங்க, அவர் என்ன தூக்கி விடுவார். அந்த பாசிட்டிவான ஒரு விசுவாச அறிக்கையை தான் பண்ணி பாருங்களே. நம்ம சோதனை நேரத்துல கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை திரும்பி பார்த்து நன்றி சொல்ல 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 இந்த பிரச்சனை நம்மை விட்டு கடந்து போகும். விசுவாசிக்கிறவங்க ஆமேன்னு சொல்லுங்க. நிச்சயமாக தேவன் செய்த நன்மைகளை நினைத்து பாடணும், துதிக்கணும். ஒரு பக்தன் அழகாக பாடுவார் இல்லையா? எத்தனை நன்மைகள் செய்தீரையா, அதில் எதற்கென்று நன்றி சொல்லி துதிப்பேனையா, அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால், அத்தனையும் சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரம் ஆண்டுகள் போதாதையா. நிச்சயமாக அத்தனையும் சொல்லணும்னா ஏராளமான காரியம் இருக்கும். பிரச்சனை வந்துட்டே தான் இருக்கும், பாடுகள் வந்துட்டு தான் இருக்கும். அது கிறிஸ்தவ வாழ்க்கை தான். அதுதான் அதற்கு உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்றீங்கன்னா நிச்சயமா போராட்டம், பிரச்சனை எல்லாமே வந்துட்டு தான் இருக்கும். அதை சகித்து முன்னேறி போவதுதான் ஜெயம் பெற்ற ஒரு கிறிஸ்தவன் அடையாளமா இருக்கு. அதனால அன்பு ஜனமே, பிரச்சனை முன்னால நிக்கிறதுன்னு பார்த்து தேவனை முறுமுறுக்காம திரும்பி பார்த்து செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லுங்க. அவர் இன்னும் உங்களை அடுத்த கட்ட நிலைமையில கொண்டு விட்டு இந்த பிரச்சனையை மாட்டினதற்கு மறுபடியும் நன்றி சொல்ல வைப்பாரு. விசுவாசத்தோடு அவர் பாதத்துல காத்திருங்க. அவர் கைவிட மாட்டார், மறக்க மாட்டார், உங்களை விட்டு கொடுக்க மாட்டார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, வாழ்க்கையில சந்திக்கிற ஒவ்வொரு போராட்டங்களையும் கவனிக்கிற பொழுது வாழ்க்கையில என்னதான் இது ஒரு வாழ்க்கைன்னு நினைக்க தோன்றுகிற அளவுக்கு வேதனை அது கொடுக்குதப்பா. ஆனாலும் அந்த நேரத்துல தேவன் என்ன ஏன் மறந்துட்டார் என்று உம்மை நோக்கி கேள்விகளை எழுப்பாம எத்தனையோ தடைகளை தாண்டி வர அப்பா உதவி செஞ்சாரு, எத்தனை பாடுகள் மத்தியில் அவர் என்ன தூக்கி விட்டாரு, அதை செய்த தேவன் இதையும் செய்வார் என்று சொல்லி செய்த நன்மைகளை நினைத்து நன்றி சொல்லி தேவன் காட்டின பாதையில் கடந்து போய் இதையும் தாண்டி போவதற்கான பலனை நீங்க கொடுப்பீங்க என்கின்ற விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் உம்மையே நம்பி வாழ கிருபை தாங்க அப்பா. எந்த சூழ்நிலையிலும் பிரச்சனைக்காக தேவனை மறந்து போகிற ஒரு இருதயம் உடையவர்களாக நாங்கள் வாழாதபடிக்கு உம்மிலே நிலைத்திருக்க கிருபை தாரும். உம் கரங்களுக்குள் எங்களை ஒப்புவிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். God bless you.